Ahaa Visu மகிநேய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு மகாபாரதம். இதிகாசங்கள் 2, ராமாயணம் 1, மகாபாரதம் 1. இன்றைய பதிவு மகாபாரதத்தை குறித்தது. சுமார் 5 லட்சம் வசனங்களை கொண்ட மகாபாரதத்தின் சாராம்சத்தை வெறும் 9 வாக்கியங்களில் புரிந்து கொள்ளலாம். நீங்கள் பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரராக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் நாட்டில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, சுருக்கமாக நீங்கள் ஒரு மனிதராக இருந்தால் கீழே சொல்லப்போகிற மகாபாரதத்திலிருந்து எடுத்து தொகுத்த மதிப்பு மிக்க முத்தான 9 கருத்துக்களை படித்து புரிந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக இதை வாழ்வில் கடைபிடிக்கலாம். 1. உங்கள் குழந்தைகளின் நியாயமற்ற கோரிக்கைகள் மற்றும் ஆசைகளை நீங்கள் சரியான நேரத்தில் கட்டுப்படுத்தவில்லை என்றால் நீங்கள் வாழ்க்கையில் ஆதரவற்றவர்களாகி விடுவீர்கள். உதாரணம் கௌரவர்கள். 2. நீங்கள் எவ்வளவு பலசாலியாக இருந்தாலும் அநீதியை ஆதரித்தால் உங்கள் பலம், ஆயுதங்கள், திறமைகள், ஆசிகள் அனைத்தும் பயனற்றதாகிவிடும். உதாரணம் கர்ணன். மூன்றாவது, உங்கள் பிள்ளைகள் தங்கள் அறிவை தவறாக பயன்படுத்தி மொத்த அழிவை ஏற்படுத்தும் அளவுக்கு அலட்சியம் செய்யாதீர்கள். உதாரணம் அஸ்வத்தாமா. 4. அறமற்ற அநியாயக்காரர்களிடம் அதிகாரத்திற்கு பணிந்து ஏற்க வேண்டும் என்பதற்காக எது போன்ற வாக்குறுதிகளையும் ஒருபோதும் கொடுக்காதீர்கள். உதாரணம் பீஷ்மர் பிதாமகர். 5. செல்வம், பதவி, அதிகாரம் மற்றும் தவறு செய்பவர்களின் ஆதரவு ஆகியவற்றின் துஷ்பிரயோகம் இறுதியில் மொத்த அழிவுக்கே வழிவகுத்துவிடும். உதாரணம் துரியோதனன். 6. ஒரு குருடனிடம் அதிகார கடிவாளத்தை ஒருபோதும் ஒப்படைக்காதீர்கள். அதாவது சுயநலம், செல்வம், பெருமை, அறிவு, பற்று அல்லாத காமத்தால் குருடனாக இருப்பவர் அது அழிவுக்கு வழிவகுக்கும். உதாரணம் திருதராஷ்டிரன். இன்னும் 6 சொல்லியிருக்கிறேன், இன்றும் 3 இருக்கிறது. இதை நாளைய பகுதி 2இல் பார்ப்போமே. ஆகவே இந்த மகாபாரதத்தில் உள்ள அவ்வளவு விஷயங்களையும் இந்த 9 உதாரணங்களில் நாம் பொருத்தி பார்த்து விடலாம். எல்லா புகழும் பெரியாண்டவனுக்கே.